இப்ப காலத்துக்கு எப்படி வாழ வேண்டும்? அதோ வராங்க உமா தண்டபாணி அம்மா, வாங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
வணக்கம். ஜெய் வாசவி, வாழ்க வளமுடன். நற்பவி நற்பவி. குருவருள் ஆன்மீக மைய சகோதர சகோதரிகளுக்கும் தங்கச்சவல்லி அம்மா அவங்களுக்கும் முப்பத்தி முக்கோட்டி தேவர்களுக்கும் ததாஸ்து தேவதைகளுக்கும் சித்தர் பெருமக்களுக்கும் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஸ்ரீ லலிதாதேவின் பொற்பாத கமலங்களுக்கும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். லதா அம்மாவே நிறைய சொல்லிட்டாங்க. டோட்டலி எங்களது டிஃபரெண்ட் லைஃப். எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அடிக்கடி அடியேன் சொல்வேன், திருப்பாண்டி கொடுமுடியில தான் பிறந்தோம். கடவுளோட கருணை இருக்கு, இது வரைக்கும் இருக்கு. அடியேன் எப்பயும் சொல்றாப்படி லலிதா தேவியோட கருணை இருக்கு. நல்ல கணவர், நல்ல குழந்தைகள், நல்ல குடும்பம், அதாவது எங்க வரைக்கும் நல்லது. இதை நான் உண்மையா ஒத்துக்கணும். எப்படி வாழணும் இதை நாம சொல்லணும் இல்லையா? எப்படி வாழணும்? என் நன்றி கொன்றார்க்கும் உய் உண்டு, உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகர், வள்ளுவர் சொல்லியிருக்கார். நீரின்றி அமையாது உலகு. அப்புறம் நம்மாழ்வார்னு ஒரு விவசாயி இருந்தாரு. இன்னைக்கும் அவங்களுடைய வழி தோன்றல்கள் பசுமை புரட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. நம்முடைய தானியங்களை, நம்முடைய விளை பொருட்களை, நம்முடைய பாரத விதைகளை அந்நிய நாடு அபகரித்து பேட்டன்ட் வாங்கினா அவர் நின்னு தனக்குன்னு வாங்கினாரு. அந்த விழிப்புணர்வு வேண்டும். இப்ப நான் அதை தாங்க சொல்ல போறேன். நம்ம இந்த தலைமுறைக்கு சமாளிச்சிட்டோம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம குழந்தைங்களுக்கு என்ன எடுத்து வச்சிருக்கோம்? தண்ணி கிடையாது. சமீபத்துல சென்னை மூழ்குனது. அப்போ மனிதாபிமானம் இருந்தது. நம்ம தமிழ்நாட்டுக்கே உரிய மனிதாபிமானத்துக்கு மனப்பூர்வமான வணக்கங்கள். மனிதாபிமானம் இருந்ததுங்க, நிறைய உதவி பண்ணாங்க. ஆனா ஏன் யோசிக்கல மக்கள்? ஏன் யோசிக்கல? இந்த இடத்த வாங்கறதுக்கு முன்னாடி எப்படிப்பட்ட இடம் ஏன் யோசிக்கல? நம்முடைய நம்மாழ்வார் சொல்வார், வீடுன்னு ஒண்ணு இருந்தா சுத்தியும் கொஞ்சம் இடம் வேணும். நம்முடைய தண்ணி, துணி துவைக்கிறது, பாத்திரம் கழுவுற தண்ணி அந்த செடிக்கு போய் சேரணும். குளிக்கிறதுக்கு இன்னைக்கு நம்ம ஷாம்பு ஷோப்பு போடுறோம். அந்த காலத்துல அரப்பு, மூலிகை பொடி இப்படி. அதனால என்ன ஆச்சு? அந்த அரப்பு, மூலிகை பொடி அந்த கழிவு நீர் சாக்கடையில தேங்குற கொசுவை தேங்காம பண்ணிச்சு. இன்னைக்கும் நம்முடைய அறுபத்தி நான்கு கலைகளுக்குமே ரிஷி முனிவர்கள் ரிஷி முனிவர்கள் அறுபத்தி நான்கு கலைகளையும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கையும் உலகுக்கே கொடுத்தவங்க நமக்கு தான். நம்ம பாரத பண்பாடுதான். இன்னைக்கு எல்லாரும் ஆஸ்திரேலியா போறாங்க அழகு சிகிச்சை செஞ்சுக்க. அங்க முன்னாடி வச்சிருக்கிற சிலை யாருது? நம்முடைய சுஷ்ருதா. நம்முடைய சுஷ்ருதா. அந்த சுஷ்ருதா என்ன பண்ணுவார் அடியேன்னு சொல்லியிருக்கேன், இருந்தாலும் ஒரு தடவை சொல்ல விரும்புறேன். எந்த அங்கம் அறுபட்டு இருந்தாலும் அவங்களுக்கு தொடையிலிருந்து சதை பாகத்தை எடுத்து அந்த இடத்துல வச்சு சஸ்திர சிகிச்சை பண்ணார், சிசேரியன் பண்ணார். நம்முடைய பாஸ்கரா, நம்முடைய ஆரியபட்டா, நம்முடைய பிரகாசா, இவங்க பேர்ல தான் கோள்கள் ஏவப்படுது. ஏன்னா இருந்த இடத்துல இருந்து அனிமா மகிமா லகிமா கரிமா இது மாதிரி ராத்மிகா ஈசத்வம் பரகாமியம் இது அத்தனை அஷ்டமா சித்திகளையும் செய்து நம்முடைய சித்தர் பெருமக்கள் விண்ணுலகில என்ன நடக்குதுன்னு இன்னைக்கு நமக்கு பஞ்சாங்கம் தராங்களா இல்லையா? இப்ப கிரகணம் இப்படி வருது அப்படின்னு சொன்னா நம்ம கேட்கிறோமா இல்லையா? ஏன் இதெல்லாம் நம்ம மூட நம்பிக்கைன்னு சொல்லணும்? நம்முடைய பெரியவங்க சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி. அதுக்காக தன்னலம் கொண்ட பெரியவங்க சொல்றதெல்லாம் நாம ஏத்துக்க வேண்டாம். தன்னலம்னா என்ன? நமக்கு ஆண்டவன் என்ன அளந்திருக்கானோ அதோட நம்ம சந்தோஷப்பட்டுக்கணும். ஒரு வீடுன்னு இருந்தா அதுக்கு வாசப்படின்னு இருக்கும். சுகத்தை மட்டும் கடவுள் கொடுப்பாமா, கொடுத்தா ஏத்துக்கிறது இல்ல மனசு. கொஞ்சம் கஷ்டம், இந்த உடம்புக்கு வேதனை கொடுத்தா இதுவும் கடந்து போகும். நம்முடைய அடியேன் அடிக்கடி சொல்றது, மகா பெரியவா கூட கண்ணாடி போட்டார், ரமண மகரிஷி கூட உடல் வாதை அனுபவித்தார். ஏன்னா மறுபடியும் பிறவி வேண்டாம். இந்த உடம்பும் மனசும் என்ன அனுபவிக்கணுமோ அதை அனுபவிக்கத்தான் நம்ம பிறந்திருக்கோம். ஏன்னா நம்முடைய பரத வருஷமானது கர்ம பூமி. எங்கெங்கிருந்து இப்ப வராங்க பாருங்க ராம ஜென்ம பூமிக்காக, எத்தனை நாட்டுல இருந்து வராங்க பாருங்க நம்ம பாரத வருஷத்துக்கு. இந்த ஜம்பு தீபே பரத கண்டே சொல்றோம்ல, கர்ம பூமி. நாம இங்க பிறந்ததே ஒரு பூர்வ ஜென்ம புண்ணியங்க. இதுல நாம பிறந்திருக்கோம். கர்மாவை முழுமையாக தீர்த்துட்டு போயிடுவோம். நம்முடைய கல்வியில தாங்க மாற்றம் வரணும்னு அடியேன் எதிர்பார்க்கிறேன். மக்க மார்க் வந்தா போதும், கூடவே ஒரு துணை கல்வி இருக்கணுங்க. இப்போ டைலர் பேட், தூக்கணாங்குருவி, ஆஸ்ட்ரிச், இந்த பறவைகள் எல்லாம் பாருங்களே, அதோட கூட அதுதான் கட்டிக்கும். ஒரு சிட்டுக்குருவி எவ்வளவு அழகா கட்டுது, நம்மளால முடியுமா? அந்த காலத்துல நீங்க பெரியவங்க பேச்ச கேட்டீங்க, இந்த காலத்துல நாங்க கேட்கணும்னு என்ன வந்தது? எடுத்தெறிஞ்சு பேசுற பிள்ளைங்களும் இருக்காங்க, அப்பா அம்மா நமக்கு நல்லதுதான் சொல்வாங்கன்னு உணர்ற பிள்ளைங்களும் இருக்காங்க. அவங்கள நாம நிம்மதியா விட்டுடணும்.
அவங்க வாழ்க்கைய அவங்க வாழட்டும்னு சொல்லலாம், எடுத்து சொல்லலாம். அதே சமயம் அவங்களை இறுக்கி பிடிக்கப்பட, கைக்குள்ளார சிட்டுக்குருவி இறுக்கி பிடிச்சா சுவாசிக்க முடியாது, லூசா விட்டுட்டா பறந்துடும். அதனால நம்முடைய கண்காணிப்பு இருக்கணுமே தவிர கண்டிப்பு இருக்கக்கூடாது. அவங்களே ஃபியூச்சர்ல புரிஞ்சுக்குவாங்க. ஒவ்வொரு தரமும் நான் இந்த மாதிரி கஷ்டப்பட்டேன், நீங்க இந்த கஷ்டப்படாம இருக்க ஜாக்கிரதையா இருங்க. இனிக்க இனிக்க பேசுபவர் பிறர், உன்னை கண்டித்து திருத்துபவரே தமர். சொல்றோம் இல்ல, நம்ம பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணுங்கிறதுக்காக தான் அப்பா அம்மா அவங்கள வழி நடத்துவோம். அவங்க மூலமா அத்தனையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்படுறவங்க அவங்கள தடவி தடவி தான் பேசுவாங்க. அதை இந்த காலத்து பிள்ளைங்க புரிஞ்சுக்கணும். ஆனா உன்னா பெத்தவங்க பெரியவங்கன்னு சொல்றீங்க, ராமருக்கு கூட தான் பட்டாபிஷேகத்துக்கு நாள் குறிச்சாங்க, நடந்ததா? கிறித்துவம் பேசணும்னா என்ன வேணா பேசலாம். ஆனா எதற்காக நாள் குறித்தார் வசிஷ்டர்? ராவண சம்ஹாரத்துக்காக நாள் குறித்தார். எதுக்குமே ஒரு மறைப்பொருள் இருக்கும். நம்முடைய பெரியவங்க செஞ்சது அத்தனையுமே மறைப்பொருள் இருக்கும். ராவண சம்ஹாரத்துக்காகத்தான் அங்க நாள் குறிக்கப்பட்டது. நமக்காக நாராயணன் இறங்கி வந்தார், வாழ்ந்து காட்டினார். இப்போ நாளைக்கு என்ன? தை பொங்கல். இன்னைக்கு போகி. எங்க தெலுங்குல ஒரு பிராவோ சொல்வோம், போகி போகி முன்னாலோ நீ போகாமந்தா முன்னாலோ சொல்வோம். அப்படின்னா என்ன? இன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும். எல்லோருக்கும் போகி நல் வாழ்த்துக்கள். நாளையில இருந்து என்ன ஆகுது? உண்மை நிலவரப்படி சூரியன் அப்படியே நிக்கிறார். பூமி பந்து அந்த நொடி, ஒரு நொடியில அறுபதில் ஒரு பங்கானது விகடி. அந்த விகடியில சட்டுன்னு பூமி பந்து திரும்பிடுது. இனிமேல் சூரிய ஒளியானது நமக்கு தட்சிணாயன புண்ணிய காலத்துக்கு பதிலாக உத்தராயண புண்ணிய காலத்திலிருந்து நாம் பெறுவோம். இது சயின்ஸ், இது விஞ்ஞானம், இதுவே மெஞ்ஞானம், இதுவே ஆன்மீகம். ஆனா என்ன சொல்றோம்? நாளையிலிருந்து சூரியன் வடக்குல வருவார் சொல்றோம்ல. நம்ம பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்திருக்கிறத நாம கேட்கணும். கண்ணை மூடிட்டு கேட்கணும்னு சொல்லல, அதை கொஞ்சம் ஆராய்ந்து பாருங்க. உங்களுக்கு அங்க எங்கேயாவது இருக்கும் ஃபியூச்சர்ல ஒரு பத்து இருபது வருஷம் கழிச்சாவது இத சொன்னாங்கல்ல அப்படிம்போம். இன்னைக்கும் எங்க அத்தைங்க எல்லாம் இல்ல, எங்க பாட்டி இல்லை. ஒன்பது பேத்திகளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சது திருப்பாண்டி கொடுமுடியில அம்மாவோட ஸ்டெப் மதர். அவங்கள நினைச்சுதான் நாங்க அரிசி அளக்குறோம். நன்றி கொள்ள கூடாது. காலையில பைப்பை திறக்கும் பொழுது இந்த பைப்பை திறந்து விட்ட தண்ணியை கொடுத்த இறைவனுக்கு நன்றி. காஃபிக்கு அடுப்பை பத்த வைக்கும் பொழுது அக்னி பகவானுக்கு ஒரு நன்றி.
காலையில எழும் பொழுதே இடது கால பூமியில வச்சு குனிந்து பூமாதேவிக்கு ஒரு நன்றி. சுவாசிக்கிறோம் இல்ல காத்து, இப்ப நம்ம பேசுறோம் இல்ல ஐயா வாயுமண்டலம் சொல்றாரு இல்ல அருளையா, அந்த வாயுமண்டலத்துக்கு ஒரு நன்றி. சுத்துற பூமியில நம்ம சுத்தாம வீடு கட்டியிருக்கோம்ல, அதுக்கு பிரபஞ்ச பேராற்றலுக்கு ஒரு நன்றி. நம்ம எல்லோருக்கும் சூரியனையும் சந்திரனையும் நட்சத்திரங்களையும் வாரி வழங்குகின்ற ஆகாயத்துக்கு ஒரு நன்றி. நாம செய்யற அத்தனையும் அத்தனையும் துளி கூட விடாம நவ கோள்களும் கணித்து நமக்கான பலனை திருப்பி திருப்பி தர வைக்குதே, அந்த நவ கோள்களுக்கும் சித்திரகுப்தனுக்கும் நன்றி. இத்தனைக்கு மேல இப்ப நாம பேசிட்டு இருக்கிறத சித்தர்கள் கேட்டுட்டு இருக்காங்கல்ல, தாத்தாஸ்து தேவதைகள் கேட்டுட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் நன்றி. காலையிலிருந்து நான் பேசின பேச்செல்லாம் ராமா கீர்த்தனம். என் பசங்களும் சொல்லுவாங்க, காலையில இருந்து நான் குடிச்ச தீர்த்தம் பானமெல்லாம் ராமா உன்னுடைய தீர்த்தம், நான் சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் உன் பிரசாதம், இதோ நான் போட்டிருக்கேனே இந்த அணிமணி எல்லாம் உன்னுடைய கொடை, நான் தூங்குற தூக்கத்திலே என்னை உன் பாதார விந்தத்துல சேர்த்துக்கோ ஆஞ்சநேயா, நீதான் எங்களுக்கு காவல், ஹனுமந்தா நீவே பந்து, பந்துனா சதா. இப்படிதான் எங்க வாழ்க்கை. எங்க வீட்டுல பதினோரு பேர், எங்க வீட்டுக்கார் பத்து. அடியேன் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணு, உண்மையை ஒத்துக்கணும். எதுக்குமே நம்ம சுவாமிங்கிறத எதுக்கு வச்சிருக்கோம்? மூல விக்கிரகம் எதுக்கு வச்சிருக்கோம்? நம்முடைய வீட்டை நம்ம சுத்தம் பண்றோம். மனசு சுத்தம் பண்ண ஆன்மீகம் தேவைங்க. சமஸ்கிருதம் மட்டும்தானா? சமஸ்கிருதம் தெரியுது சொல்றோம், சமஸ்கிருதம் தெரியாதவங்க தமிழ்ல சொல்லுங்க. அப்படி நம்ம மனசுக்கு ஆன்மாவுக்கு சாந்தி, அறிவுக்கு மனப்பாடம். என் பிள்ளைங்க ரெண்டு பேர்த்துக்கும் ஸ்டோரி டெல்லிங்னாலே அது ராமாயணம், மகாபாரதம், சுவாமி பாட்டு, பிள்ளையார் சரிதம், இப்படிதான். அது லாலியில தூங்குனாலும் அதேதான், நைட்டு தூங்கினாலும் அதேதான், சாப்பாடு ஊட்டும் போதும் அதேதான். இன்னைக்கும் எங்க வீட்டுல எங்க பசங்க கோயிலுக்கு போனா கோத்திரம் சொல்லி நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வராங்க. அதே மாதிரி எங்க ஆரிய வைசிய கம்யூனிட்டில பண்டிகைகள், விரதங்கள், அது ரெண்டு மருமகள்களும் அனுசரிக்கிறாங்க. என்னுடைய ஒரே ஒரு கோரிக்கை என்னன்னா, பெரியவங்க கிட்டையும் நாம தான் மாட்டிக்கிட்டு முழிச்சோம், இப்ப சின்னவங்க கிட்டையும் நாம தான் தாழ்ந்து போறோம். ஏன் தாழ்ந்து போறோம்? கூடு உடையாம இருக்கும், ஒத்துமை வேணும். லதாக்கா சொன்ன அப்படி நாங்கெல்லாம் கூடு குடும்பமா வாழ்ந்தவங்க. ஒரு தலகாணியில இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர், ஒரே ஒரு ஹால்ல முப்பது பேர் படுப்போம். ஒரு பெரிய பாத்திரத்துல சாப்பாடு வச்சு எங்க பாட்டி கை சாதம் கலந்து போடுவாங்க. போன ஜென்மத்துல ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கோம். நல்ல தாய் மாமன்கள், நல்ல பாட்டி தாத்தா வீடு, நல்ல கணவர், நல்ல குழந்தைகள், என்னுடைய குட்டி லலிதாம்பா, என்னுடைய பேத்தி, எல்லாத்துக்குமே நான் பிரபஞ்ச பேராற்றலுக்கும் லலிதா தேவிக்கும் நான் நன்றி சொல்றேன்.
ஏன் நன்றி சொல்றேன்? சொல்வது திரும்ப கிடைக்கும். ஏன் கோவில் அர்ச்சனை பண்றோம்? எதுக்கு வேண்டுதல் வைக்கிறோம்? நீ எதை நோக்கி நடக்கிறாயோ அது உன்னை நோக்கி நடந்து வரும். நீ நேர்மறை எண்ணங்களோட நடந்துக்கோ, ஸ்ட்ரைட் ஃபார்வர்டா இரு. உனக்கு காரியம் ஆகணுங்கிறதுக்காக காலை பிடிக்காத. அப்புறம் உன் காரியம் முடிஞ்சதும் உன் காலை வாரி விட்டுட்டு அவன் போயிருவான். அந்த உண்மையை உணர்ந்து நட. பஞ்சபூதங்களுக்கு நன்றி சொல். இயற்கை வளத்தை பாதுகாத்துக்கொள். அத்தனைக்கு மேல நம்முடைய சனாதன தர்மத்தை விட்டு கொடுக்காதே. என்னைக்குமே நம்முடைய தர்மமானதை நாம் விட்டு கொடுக்க கூடாது. இப்ப பொங்கல் வருதா கொண்டாடு, தீபாவளி வருதா கொண்டாடு, கார்த்திகை வருதா கொண்டாடு, ஆடி புரட்டாசி எல்லா பண்டிகையும் நமக்காக பன்னெண்டு மாசமும் பண்டிகை இருக்கு. அதை விட்டுட்டு இந்த நியூ இயருக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வீதி வீதியா சுத்துறது, அந்த நேரம் கோவில திறந்து வைக்கிறது, பட்டாசு விடுறது, இதெல்லாம் நமக்கு தேவையா? நம்முடைய பெரியவர்கள் நம்முடைய வாழ்வாதாரத்துக்கு என்ன உணவு உண்ணணும், என்ன உடை அணியணும், சிறுதானிய வகைகளை உண்ணணும், இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்களா? எடுத்துக்கிட்டா என்ன தப்பு? அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை மிச்சம் வச்சிருக்கோம்? பூமியை தோண்டி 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 தண்ணி பாதாளத்துக்கு போயிடுச்சு. ஒரு தடக்கால் போடுறது நல்லா போட்டாதான் கட்டிடம் நல்லா வரும். நம்முடைய குழந்தைகளை நேர் வழி பாதையில நேர்மறை எண்ணங்களோட உண்மையை உணர்ந்து நட. பகிர்ந்து உண்ணும் பழக்கம் பசங்களுக்கு இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். உண்மையை உணர்ந்து நட. காக்கா பொண்ணுக்கு மயங்காதே. கண்டிச்சு பேசுற அப்பா அம்மா பேச்ச கேளு. இது எல்லா பசங்களுக்குமே நான் சொல்லிக்கிறேன். காக்கா பொண்ணு பார்க்க அழகாதான் இருக்கும். அது என்னைக்கும் காக்கா பொண்ணுன்னு ஏன் சொல்றாங்க? ஆண்டாளோட கண்ணுக்கு நேத்து வகுப்புல அடியேன்னு சொன்னேன், ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாளோட கண்ணுக்கு காக்கா பொண்ணு வைக்கிறாங்க. ஏன் காக்கா பொண்ணுன்னு சொன்னாங்க? கண்கள் அதை காண்பது பொன் போல பாக்குதான். காக்காய்க்கும் காக்கா பொண்ணுக்கும் சம்பந்தம் இல்லை. கண்கள் காணும் பொழுது அது பொன் மாதிரி மின்னுதான். அதனால கண் கா பொண்ணு, அத காக்கா பொண்ணுன்ட்டாங்க. பெத்தவங்களும் பெரியவங்களும் நம்முடைய அடுத்த தலைமுறை நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க. இருக்கிறதுலயே ஒரு பேர் உண்மை நம்முடைய நாரதர் கிருஷ்ணாவதாரத்திலே சொல்லியிருக்கார். கம்சா, இந்த குழந்தை வட்ட சுற்றுல எத்தனாவது குழந்தைன்னு உனக்கு தெரியுமா? கம்சன் கிட்ட நாரதர் சொல்றார், மொத குழந்தை தானே, எட்டாவது குழந்தை தானே, நான் அழிச்சிட்டு போறேங்கிற. கம்சா, இது எத்தனாவது குழந்தைன்னு உனக்கு தெரியுமா? உண்மைங்க, நாம வந்து குழந்தைங்களை பெற்றிருக்கோம்னு நினைக்கிறோம். இல்ல, என்னுடைய கணவன் வழியாகவோ என்னுடைய மாமனார் மாமியார் வழியாகவோ என்னுடைய மூத்தோர்களும் முன்னோர்களும் தான் என் வயித்துல வந்து பிறந்திருக்காங்க. அப்பா அவங்களுக்கு தனி மனிதன்கிற சுதந்திரத்தையும் நான் தரணும். என் பசங்க நாங்க பட்ட கஷ்டத்தை படாம நிம்மதியா ஃபியூச்சர்ல சந்தோஷமா சந்தோஷமா நிம்மதியா இருக்கணும். அதுக்கான எச்சரிக்கை உணர்வையும் நாங்க சொல்லுவோம். ஒரு வீடு அவ்வளவு பெரிய வீடு இருக்கு, அதுக்கு ஒரு சின்ன கதவு, அவ்வளவு பெரிய கதவுக்கு ஒரு குட்டி பூட்டு, அந்த குட்டி பூட்டுக்கு இதுக்குனோடு சாவி. எதுக்கு சொல்றேன்?
எல்லாமே மனம் என்னும் மந்திர சாவியை கொண்டுதான் நாம திறக்கணும். நேர்மறை எண்ணங்கள் வேணும், நன்றி சொல்லும் உணர்வு வேணும், தமிழர் பண்பாட்டை காப்பாற்றும் தர்மம் வேணும், சனாதன தர்மத்தின்படி ஒழுகுதல் வேணும். நம்முடைய நம்முடைய ஆன்மீகத்தை அடுத்தவன் கை வைக்க அனுமதிக்க கூடாது. இது என்னுடைய தாழ்மையான அபிப்பிராயங்க. பஞ்சபூதங்களுக்கும் நவ கிரகங்களுக்கும் நாம நன்றி சொல்லணும். நாளைக்கு எதுக்காக பொங்கல் கொண்டாடுறோம்? நாளைக்கு சூரிய கிரகணங்களை நாம் உத்தராயண புண்ணிய காலத்திலிருந்து வாங்கிக்கிறோம். மார்கழி மாதம் தேவர்களுக்கு அதிகாலை பொழுது, கார்த்திகை மாதம் சூரியன் கண் விழிக்கிறான், மார்கழி மாதம் குழந்தை தவழுது, தை பிறந்தா வழி பிறக்குது, தளர தளர நடக்கிறார் சூரியன். அதுக்காக பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல் சொல்லி சொல்லி பால் காய்ச்சி வைக்கிறோம். நாளா நாளைக்கு எதுக்காக உழவு மாட்டுக்கு பண்டிகை செய்யறோம்? நன்றி. வயல்ல நெல்லு விதைச்சா அடி மாட்டுக்கு, நுனி வீட்டுக்கு, நெல்லு நமக்கு, வைக்கோல் மாட்டுக்கு. இப்படி ஒவ்வொன்னையும் ஒவ்வொன்னையும் பார்த்து பார்த்து செஞ்சாங்க விவசாயிங்க. பூமியில இயற்கை உரத்தை போட்டாங்க. மறுபடியும் அந்த புத்தம் புது பூமி வேணும்னு நான் கேட்கலைங்க, பண்பட்ட பூமி வேண்டும், பஞ்சபூதங்களை உயிரோடு வாழ வைக்கணும் என்ற என்னைக்குமே நன்றி கொள்ள கூடவே கூடாது. நமக்கு நம்ம பெத்தவங்க எவ்வளவோ செஞ்சிருக்கலாம், செய்யாம விட்டிருக்கலாம். ஆனா நம்முடைய கடமையை, நம்முடைய வாழ்வாதாரங்களை, நம்முடைய சனாதன தர்மத்தை நம்ம மீறாம நம்ம அடுத்த தலைமுறைக்குன்னு நம்ம வீட்டை எப்படி சேஃப்டியா பாத்துக்கிறோம், அது மாதிரி நம்முடைய சுற்றுச்சூழலை, நம்முடைய நாட்டை, நம்முடைய ஆன்மீகத்தை, நம்முடைய சனாதன தர்மத்தை நாம் போற்றி வணங்குதல் வேண்டும். எல்லோருக்கும் இனிய போகி திருநாள் வாழ்த்துக்கள். புத்தம்புது பொங்கல் மனம் போல பொங்கட்டும் என வாழ்த்துக்கள். உழவு மாட்டை போல உழைச்சு வாழணும்னு வாழ்த்துக்கள். வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கும் ஸ்ரீ லலிதாதேவியின் பொற்பாத கமலங்களுக்கும் அடியேனின் சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். வாழ்க வளமுடன். ஜெய் வாசவி. நற்பவி நற்பவி.
அம்மா உமா அம்மா அவர்கள் மிக அருமையாக இயற்கை சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் சரி, நாம் எச்சரிக்கையாக விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி சித்தர்களையும் கடவுளையும் போற்றி ஆன்மீகத்தை இடைவிடாமல் நாம் சுதித்துக் கொண்டே வந்தால் நாம் எந்த வாழ்க்கையும் ஜெயித்து விட முடியும் என்பதை மிக அருமையாக உமா அம்மா அவர்கள் பேசினார்கள்.